Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி சிக்ஸ்த்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் ரெண்டு யூனிட் வந்து முடிச்சிருக்கோம். ஸோ ஷார்ட்கட் வீடியோ, ஸோ அதை பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வித் ஷார்ட்கட்டோட நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கிறத மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. கடையேழு வள்ளல்கள் மதிப்பிற்குரியவரான குறுநில மன்னன். ஸோ யாருன்னா பேகன். ஸோ மயிலுக்கு போர்வை போர்த்தியவர் யாருன்னா பேகன். ஸோ இந்த பாக்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை. ஸோ மயில்கள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா விராலிமலை. மயில்னாலே விராலிமலை, புதுக்கோட்டை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையில் மயில்கள் சரணாலயம் அமைந்திருக்கு. ஸோ மயிலுக்கு வந்து போர்வை போர்த்திய மன்னன் பேகன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ கடையேழு வள்ளல்கள் 7 பேரில் ஒருவரான பேகன் மயிலுக்கு போர்வை போர்த்திருக்கிறது. ஸோ இந்த பாயிண்ட் பாருங்கள். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். ஸோ கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் பாடியவர் பாரதியார். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், கங்கை நதி இந்தியாவின் நீளமான நதியும் இதுதான். ஓகேங்களா? ஸோ கங்கை நதியோட நீளம் எவ்வளோன்னு பாருங்கள், 25 25. So 25 25 metre. So 25 25 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். So Brahmaputra 2900 kilometre. So 2900 kilometre. So old புக்கில் 38 48ன்னு இருக்கும். ஸோ ஓல்டு புக்கில் 38 48 மீட்ரு, 38 48 மீட்டர். ஸோ இதே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 2900 மீட்டர் வந்து பார்த்தோன்னா நியூ புக்கில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரம்மபுத்திராவுடைய நீளம். ஸோ இமாம் பசந்த். ஸோ முகலாயர் காலத்தில் மன்னர்களுக்கு விளைவிக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் என்னென்னா இமாம் பசந்த். ஸோ இமாம் பசந்த். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, இதில் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ அடுத்தது கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரம். ஸோ உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்கே இருக்குது அப்படின்னா கொல்கத்தாவில் உள்ள அவுரா அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. ஸோ இந்த point important points. Adyar Theosophical சொசைட்டியில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறது, அதை நான் நேரில் பார்த்து வியந்திருக்கிறேன் என்றார் பொன்னி. ஸோ இது வந்து ரெண்டு பேருக்கான ஒரு கான்வர்சேஷன். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம படித்தாலே போதும், மற்றதெல்லாம் கதையெல்லாம் நம்ம படித்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ கூடு கட்டி வாழும் பாம்பு ராஜநாகம், கிங் கோப்ரா. ஸோ இது தெரியும். உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை இது போல் ரொம்ப சாதாரணம். 18 அடி வளரும். ஸோ 18 அடி வளரும். ஸோ இது தெரிஞ்சிட்டாலே போதும். உலகின் மிக நீளமான பாம்பு ராஜநாகம். ஸோ இப்போ தான் நம்ம கொஷின் ஏரியாக்குள்ளே வரோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆலமரம். ஆலமரம் தாமரை 1950 என்ன வரும் பாருங்கள். ஆலமரம், தாமரை, மாம்பழம். ஸோ இது மூணுமே அப்படியே ஒரு பேப்பரில் இன்ட்டு மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஆலமரம், தாமரை, ஆலமரம், தாமரை, மாம்பழம். ஸோ இது மூணுமே 1950.
மயில் 63, புலி வந்து 73. மயில் வந்து 63, புலி வந்து 73. ஸோ 72 வரையும் சிங்கம் தான் வந்து தேசிய விலங்காக இருந்தது. ஓகே, மயில் வந்து 63, மயில் வந்து 63, புலி வந்து 73, மயில் 63. ஸோ கங்கை ஆறுனா 8. ஓகேங்களா? எட்டா நதி. கங்கைங்கிறது எட்டாத ஒரு நதி. ஸோ எட்டா நதினா 8. ஸோ நவம்பர் 4 2008ஆம் ஆண்டு. ஸோ மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது ஸோ இந்த அறிவிச்சிருப்பார். ஸோ கங்கை ஆறு 2008, கங்கை ஆறு 2008, 2008 நவம்பர் 4, நவம்பர் 4. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. யானை ஆற்று ஓங்கில் ரெண்டுமே 10. ஸோ யானை, ஒரு யானை ஆற்று ஓங்கிலுங்கிறது 10 பேருக்கு சமம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 2010னா 10 பேருக்கு சமமானது யானையும் ஆற்று ஓங்கிலும். ஸோ பெருசாக இருக்கும். அவங்க வந்தாங்க, யானை வந்துச்சு அப்படின்னா 10 பேருக்கு சமமான. ஸோ அதே மாதிரி தான் ஆற்று ஓங்கில் ரெண்டுமே 2010, 2010. லாக்டோபேசிலஸ்னால் 2012. ஸோ 1 2, கடைசியில் 1 2 ஒரு லாக்டோனா 1 2, லாக்டோபேசிலஸ் ஒரு தோழமை பாக்டீரியா, ஒரு தோழமை பாக்டீரியா. ஸோ அடுத்தது ராஜநாகத்துடைய ஹோபிபாகஸ் ஆனா. ஸோ இதோட ஜுவாலஜிக்கல் நேமு ஹோபிபாகஸ் ஆனா. ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 50ல் மாம்பழம், தாமரை, ஆலமரம். மயில் 63, புலி 73, யானை ஆற்று ஓங்கில் ரெண்டுமே 2010, கங்கைனா 8ஆம் தேதி 2008 நவம்பர் 4 2010, லாக்டோபேசிலஸ்னால் 2012. ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம், சிம்பிளாக படிச்சிடலாம், ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ தேசிய கொடியின் 3 வண்ணங்கள் சமமாக கிடைமட்டமாக அமைந்துள்ளன. ஸோ இந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு கலர் என்ன சொல்கிறாங்கன்னா காவி நிறம் வீரத்தையும் தியாகத்தையும் குறிக்கிறது. ஸோ பச்சை நிறம் செழுமை, இது தெரியும், பச்சை நிறம் செழுமை தெரியும். வெள்ளை நிறம் பாருங்கள், நேர்மை அமைதி தூய்மை, நேர்மை அமைதி தூய்மை. இந்த கருநீல நிறம் 24 அசோக சக்கரத்தில் 24 நிறங்கள் என்னென்னா அறவழியும் அமைதியும், அறவழியும் அமைதியை வலியுறுத்துகிறது. தேசிய கொடி நீள அகலம். ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். 3:2 3:2 தேசிய கொடி நீள அகலம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் விலங்கு வரையாடு, வரையாடு, பறவை மரகத புறா, மலர் வந்து செங்காந்தல், மலர் வந்து செங்காந்தல், மரம் வந்து பனைமரம். ஸோ முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். இந்த தேசிய கொடி யார் வடிவமைத்தார்னா ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அவர்கள். ஸோ ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அவர்கள் தான் தேசிய கொடியை வடிவமைக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் எங்கே வந்து தேசிய கொடி வந்து நெய்யப்பட்டதுன்னா குடியாத்தம். ஸோ எங்கே இருக்குது? Vellore district, Gudiyatham Vellore district. So சிம்பிளாக ஹிண்ட் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் 15/8/1947 செங்கோட்டையில் வந்து ஏற்றாரு, செங்கோட்டையில் ஏற்றாரு. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் புனித ஜார்ஜ் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டையில் இப்போதைக்கு அருங்காட்சியகத்தில் மக்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. ஸோ 24 ஆரங்களை கொண்டது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சத்தியமே ஜெய்தனா வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும். ஸோ எந்த உபநிடதம்னு கேட்பாங்க, முண்டக உபநிடதம். ஸோ முண்டக உபநிடத்தில் இருக்குது. ஸோ தேவநாகிரி எழுத்து வடிவத்தில் இது வந்து பார்த்தோன்னா பொறிக்கப்பட்டது. திருப்பூர் குமரன் ஈரோடு மாவட்டத்தில் சென்னிமலையில் பிறந்திருக்காரு திருப்பூர் குமரன். ஸோ அடுத்தது இந்த தேசிய லட்சணையாக இருக்கக்கூடிய அதில் என்னென்ன விலங்குகள் இருக்குன்னு பார்க்கும்போது 4 விலங்கு. ஃபஸ்ட்டு யானை, குதிரை, காளை, சிங்கம். ஸோ யானைனா ஆற்றல், குதிரைனா வேகம், காளைனா கடின உழைப்பு, சிங்கம்னா கம்பீரம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வகையான விலங்குகள் பேர் வந்து விலங்குகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் பாருங்கள், சுற்றி இதில் வந்து தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு அசோகர் காலத்தில் சாரநாத் உச்சியில் அமைந்திருந்த நான்முக சிங்கம். ஸோ நான்முக சிங்கம் வந்து சாரநாத் அருங்காட்சியகத்தில் இருக்குது. ஸோ தேசிய கொடி வந்து புனித ஜார்ஜ் கோட்டை சென்னையில் இருக்குது. ஸோ ரெண்டும் கன்ஃபியூஷன் பண்ணிக்கூடாது. ஸோ தேசிய லட்சணை வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 26 1950இல் ஏற்றுக்கொள்ளப்படுது. தேசிய லட்சணை ஜனவரி 26. தேசிய கீதம், தேசிய பாடல் ரெண்டுமே ஜனவரி 24 1950. ஸோ ரவீந்திரநாத் தாகூர் வங்காள மொழியில் எழுதப்பட்டது தேசிய கீதம் ஜனகணமன யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வங்காள மொழியில் எழுதப்பட்டது. ஒரு ஹிந்தி மொழியாக்கம் தான் நமக்கு எப்போனா ஜனவரி 24 50 தேசிய கீதமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாக்ஸ், TNPSCயில் அடிக்கடி கேட்கக்கூடியது. டிசம்பர் 27 1911 கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. ஸோ 1911 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டின் போது தான் தேசிய கீதம் முதன் முதலில் பாடப்பட்ட மாநாடு அப்படின்னு கேட்கும்போது கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. ஸோ இயர் வந்து முக்கியம், டிசம்பர் 27 1911, 1911, 1911. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 52 வினாடிகளில் நம்ம தேசிய கீதத்தை பாடினோம். ஸோ அதே மாதிரி வந்தே மாதரம் தேசிய பாடல் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்கள் வந்தே மாதரம் பாடலை எழுதியிருக்கார். ஸோ வந்தே மாதரம் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ தேசிய கீதம், தேசிய பாடல் ரெண்டுமே ஜனவரி 24 தான். தேசிய லட்சணைன்னு பார்க்கும்போது ஜனவரி 26. ஸோ இது ஒரு இன்ட்டு மாதிரி ஒரு பேப்பரில் எழுதி வச்சு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்திய உறுதிமொழி பாருங்கள், பிதிமாரி வேங்கட சுப்பாராவ். ஸோ தெலுங்கில் எழுதுறாரு. ஸோ உறுதிமொழி யார் எழுதுனாங்கன்னா பிதிமாரி வேங்கட சுப்பாராவ், தெலுங்கு. ஸோ இதெல்லாம் வாயிலே நுழையாத பேர்கள் தான். ஸோ எழுதி வச்சு நம்ம ரிப்பீட்டடாக அதை ரிவிஷன் பண்ணோம்னா ஈஸியாக ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாணயம். ஸோ 2010இல் நாணயத்தை அந்த குறியீட்டை வந்து வடிவம் தெரியாதுன்னா 2010 ஜூலை 15. ஸோ 10th புக்கில் ஜூலை 15 2010இல் டி உதயகுமார். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த டி உதயகுமார் அவர்கள் தான் இந்த ரூபாய் அப்படிங்கிற இந்த சின்னத்தை வந்து வடிவமைக்கிறாரு, தமிழகத்தை சேர்ந்தவர். ஸோ 16ஆம் நூற்றாண்டில் செர்சா சூரி ரூஃபியா அப்படிங்கிற வெள்ளி நாணயம் அவர் வெளியிட்டது. வெள்ளி நாணயம் 178 கிராம், 178 கிராம் உடைய வெள்ளி நாணயத்தை வெளியிடுறாரு. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் சொல்லும்போது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தேசிய நாட்காட்டி கனிஷ்கர் காலத்தில் கிபி 78. ஸோ கிபி 78 கனிஷ்கர் காலத்தில் இது வந்து பார்த்தோன்னா தொடங்கினாங்க. சம பகலிரவு நாள்.
மார்ச் 22. சரிங்களா? மார்ச் 22 தான் இந்த தேசிய நாட்காட்டி தொடங்கிறது. லீஃப் ஆண்டில் மார்ச் 21ஆக அமையும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தது பிரபல வான் இயற்பியலாளர். ஸோ வான் இயற்பியலாளர் யாருன்னா மேக்நாத் சாகா. ஸோ மேக்நாத் சாகா இவர் வந்து ஒரு வான் இயற்பியலாளர். தேசிய நாட்காட்டி எப்போ ஏற்றுக்கொண்டாங்க? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இயர். 1957 மார்ச் 22. மார்ச் 22 1957ஆம் ஆண்டு தேசிய நாட்காட்டி. ஸோ ஒரு A4 sheet paper எடுத்து தேசிய கீதம் எப்போ, தேசிய உறுதிமொழி எப்போ, தேசிய பாடல் வந்தே மாதரம், தேசிய நாட்காட்டி, தேசிய நுண்ணுயிரி, ஸோ எல்லாத்தையும் ஹிண்ட்டு மாதிரி எழுதி வச்சுட்டு நம்ம ரிப்பீட்டடாக அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ தேசிய நுண்ணுயிரியோட பேர் சொல்கிறாங்க லாக்டோபெசிலஸ் டெல்புருக்கி. ஸோ என்ற நுண்ணுயிர் பேர் லாக்டோபெசிலஸ் டெல்புருக்கி. சொன்ன மாதிரி லாக்டோனா 1212. ஸோ 2012 தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ அடுத்தது நமக்கு தெரியும் குடியரசு நாள் ஜனவரி 26 1950. ஸோ குடியரசு நாளின் போது குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். ஸோ ஆகஸ்ட் 15 நமக்கு விடுதலையான அந்த தேதியில் யார் வந்து டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவாங்கன்னா ஸோ ஜவஹர்லால் நேரு அவர்கள், இந்திய பிரதமர். ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர நாள். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் தெரியும். குடியரசு நாளில் டெல்லி கர்தவ்யாபாத்தில் ஸோ கடமை பாதை. ஸோ இந்த இடம் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஸோ கொடியேற்றக்கூடிய இடமே கடமை பாதை இதுக்கு பேர். ஸோ இன்னொரு பேர் பார்த்துக்கோங்க, கர்தவ்யாபாத். ஸோ கர்தவ்யாபாத். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடியேற்றுவாங்க. ஸோ விடுதலை நாளன்று மகாகவி பாரதியாரின் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. ஸோ இந்த பாடலை வந்து யாருன்னா பாரதியார் பாடுறாங்க. ஸோ அகில இந்திய வானொலியில் பாடிய பெருமை யாருன்னா பிரபல கர்நாடக இசை பாடகி அம்மா TK Pattammal. So பாரதியாருடைய பாட்டை எடுத்து அவங்க அகில இந்திய வானொலியில் பாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தான் அதில் சொல்லியிருக்காங்க. பிரதமர் டெல்லியில் செங்கோட்டையில் ஸோ ஆகஸ்ட் 15 ஏற்கக்கூடியவர் யாருன்னா பிரதமர் நரேந்திர மோடி. ஜனவரி 1950 ஜனவரி 26 ஏற்றுறது யாருன்னா குடியரசுத் தலைவர் அவர்கள். ஸோ தற்போது 15வது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஸோ ஜனவரி 26 அதுக்கப்புறம் 3 நாள் கழித்து படை வீரர்கள் பாசறைக்கு திரும்புதல் மாலை 6 மணி. ஸோ மாலை 6 மணிக்கு படை வீரர்கள் பாசறைக்கு திரும்புதல். தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். மாலை 5 மணிக்கு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். So next Gandhi Jayanthi. So காந்தியோட பிறந்தநாள் அக்டோபர் 2 1869 மகாத்மா காந்தியடிகள் பிறக்கிறாரு. ஸோ அந்த நாளானதான் வந்து காந்தி ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. அதாவது சர்வதேச அகிம்சை தினம். அகிம்சை தினம்னா அக்டோபர் 2. ஸோ எப்போ இருந்து கொண்டாடுறாங்கன்னா 2007லேருந்து ஐநா சபை, 2007லேருந்து ஐநா சபை வந்து பார்த்தோன்னா கொண்டாடுறாங்க. அக்டோபர் 2 1869 மகாத்மா காந்தி பிறந்த வருடமான அப்போ தான் வந்து சர்வதேச அகிம்சை தினம் அக்டோபர் 2. ஸோ எப்போ இருந்து கொண்டாடுறான்னு கேட்டால் 2007 ஐநா சபை வந்து கொண்டாடுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான லெசன் தான். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிவிட்டு ரொம்ப ஈஸியாக ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போனால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே, ஸோ இந்த பாயிண்ட் பாருங்கள். மூவர்ண கொடி தேசிய கொடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஸோ இது வந்து அந்த இடத்துல கிடையாது, இது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூலை 22 1947 மூவர்ண கொடியாக தேசிய கொடியை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான இயர் ஜூலை 22, 47. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம புக் பேக் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்துடலாம். தேசிய பாடலான வந்தே மாதரம் எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தெரியும். ஸோ பிங்காலி வெங்கையா இவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து தேசிய கீதம். ஓகேங்களா, தேசிய கீதம் Vande Mataram Bankim Chandra Chatterjee. Next second question பாருங்கள். தேசிய கீதம் ஜனகணமனகதி. ஸோ தெரியும். ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவல் எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. ஸோ இந்த பாயிண்ட் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவல் எழுதியவர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. யாருடைய பிறந்தநாள்? சர்வதேச அகிம்சை நாள் மகாத்மா காந்தியோட பிறந்தநாள் அக்டோபர் 2, 1869. தேசிய கொடியில் அசோக சக்கரத்தின் நிறம் கருநீல நிறம். கருநீல நிறம் 24 சக்கரங்கள். ஸோ இந்திய விடுதலை நாளில் பறக்கப்பட்ட ஃபஸ்ட்டு விடுதலை நாளில் பறக்கப்பட்டது சென்னை கோட்டை. ஸோ சாரநாத் அருங்காட்சியகம் இருக்கிறது நான்முக சின்னம். சரிங்களா, நான்முக சின்னம் தான் சாரநாத் அருங்காட்சியகம் இருக்குது. தேசிய கீதம் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு 52 வினாடிகள். ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் நோட் பண்ணிக்கோங்க. 1896லேயும் காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கு. ஸோ அதில் வந்து வந்தே மாதரம் பாடலை யார் எழுதுனான்னா ரவீந்திரநாத் தாகூர். ஸோ தேசிய கீதம் எங்கே பாடப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா 1911 டிசம்பர் 27 கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. ஸோ இது வந்து வந்தே மாதரம் பாடல் 1896 பாடினது ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். ஸோ விடுதலையின் போது டெல்லியில் கொடியேற்றுவார்னா பிரதம அமைச்சர். குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தோன்னா நமக்கு சுதந்திர தினத்தின் போது இவர் வந்து ஏற்றுவார். குடியரசு தினத்தின் போது நமக்கு வந்து குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். ஸோ அடுத்தது கோடிட்டிடம். இந்திய தேசிய லட்சியம் எங்கே இருக்குது அப்படின்னா சாரநாத்தில் உள்ள அசோக சின்னத்தில். ஸோ தேசிய கனி நமக்கு தெரியும் மாம்பழம். தேசிய பறவை மயில். இந்தியாவில் தேசிய மரம் ஸோ நமக்கு தெரியும் ஆலமரம். விடுதலை நாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட டேஸ் சென்னையில் இடத்தில் நெய்யப்பட்டது குடியாத்தம். குடியாத்தம்ங்கிற ஊரில் வேலூர் டிஸ்ட்ரிக்ட். வேலூர் டிஸ்ட்ரிக்ட். தேசிய கொடியை வடிவமைத்தவர் யாருன்னா பிங்காலி வெங்கையா. ஸோ இவர் தான் வந்து தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறை கனிஷ்கர் காலத்தில். ஸோ சக ஆண்டு முறை கனிஷ்கர் காலத்தில் தொடங்குது கிபி 78ஆம் ஆண்டு, கிபி 78 தொடங்குது. ஸோ இந்தியாவின் மிக நீளமான ஆறுனா கங்கை, தமிழ்நாட்டுக்கு காவேரி. ஸோ மிக நீளமான ஆறு கங்கை.
25 25 25 25 கங்கை. ஸோ காவிரி நதியோட நீளம் 765 கிலோமீட்டர், 765. ஸோ என்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவின் நாணய குறியீட்டை வடிவமைத்தவர் யாருன்னா டி உதயகுமார் அவர்கள். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஜூலை 15 2010, ஜூலை 15 2010. தேசிய கொடியில் அசோக சக்கரம் 24 ஆரம். ஸோ 24 ஆரம். நான்முக சின்னம் தற்போது சாரநாத் அருங்காட்சியகம். அடுத்தது தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1950. ஸோ தேசிய கீதம், தேசிய பாடல் 1950 ஜனவரி 24. இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறியப்படுவது லாக்டோபேசிலஸ். ஸோ தெரியும். ஸோ அடுத்தது காவி நிறம் தைரியம், வெள்ளை ஸோ ஒயிட்னாலே நேர்மை, ஒயிட் ஷர்ட் போகிறவங்களாம் நேர்மையாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. குதிரை ஆற்றல், காலைனா கடின உழைப்பு. ஸோ விடுதலை நாள் 47, குடியரசு நாள் 50. சரியானதை தேர்வு செய்க. பொருந்தியுள்ளவற்றில் சரியானதை தேர்ந்தெடுக்கும். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் வந்து தேசிய கீதம். பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தேசிய பாடல். பிங்காலி வெங்கையா வந்து தேசிய கொடி. மேகநாத் சாகா வந்து வான் இயற்பியலாளர். ஸோ இது வந்து match the following. So option பாருங்கள், ஆப்ஷன் இ. ஓகேங்களா? பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. தேசிய ஊர்வன புலிங்கிறதே நமக்கு கிடையாது. ஸோ என்னது? ராஜநாகம். நீர்வாழ் விலங்கு டால்பின். பாரம்பரிய விலங்கு தான் புலி. நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ். தேசிய கொடியின் நீள அகலம் 3:2 கரெக்டு. 24 ஆரங்களை கொண்டது. அசோக சக்கரம் வெளிர் நிறம் கிடையாது, கருநீல நிறம். சரிங்களா? ஸோ செகண்ட் பாருங்கள், பிங்காலி வெங்கையா தேசிய கொடியை வந்து வடிவமைத்தார், கரெக்டு. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கல்கத்தா அருங்காட்சியகம் கிடையாது, சென்னை. ஸோ சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. முதல் தேசிய கொடி குடியாத்தம் வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சரியான சுற்றடை தேர்ந்தெடுக்கும். ஸோ ஆகஸ்ட் 15 விடுதலை நாள், ஜனவரி 26 குடியரசு நாள், அக்டோபர் 12 கிடையாது, அக்டோபர் 2 1869. ஸோ அவ்வளோதான். இதோட புக் பேக் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு. ஸோ தேசிய கீதம் ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்கத்தா மாநிலத்தில் பாடிய இயரு டேட்டு ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலை 1896இல் ஸோ பாடியவர் யார்? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான ஆன்சரு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.